It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, ஒரு Vishnu வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுக்கப்புறமா ஒரு செமையான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் போதே வந்து பயங்கரமாக வந்து புலம்புவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அவர் புலம்புறது பார்க்குறதுக்கு செம ஜாலியாக இருக்கும் நம்மளுக்கு எல்லாருக்கும். அந்தளவுக்கு வந்து செம ஃபன்னாக இருக்கும் அவர் பேசுகிறது எல்லாமே. அந்த வகையில் வந்து அவர் அப்படி பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீம்லேருந்து யாராவது வின் பண்ணாங்க அப்படின்னா வெளியே போனதுக்கப்புறமா வந்து நான் தௌசண்ட் வாலால் பட்டாசு வெடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸில் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணபடியே வந்து டீம் பிலேருந்து வந்து வின்னர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ டீம் பி யார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து தெரியும். ஸோ Vishnu, தினேஷ், மணி, அர்ச்சனா இவங்க எல்லாருமே வந்து கூல் சுரேஷ் இவங்க எல்லாரும் வந்து டீம் பி. ஸோ இப்போ அந்த டீமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணபடியே வந்து அவர் சொன்னபடி வின் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு கேமராமேனெல்லாம் வச்சு அதுக்கு ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணி அந்த ஒரு பட்டாசை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆள் வந்து வெடித்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. தௌசண்ட் வா டென் தௌசண்ட் வாலா வந்து எடுத்துகிட்டு வந்து ரோட்டில் வச்சு அவர் வந்து வெடிச்சிட்டு இருந்த வந்து அந்த ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ ஃபைனலாக வந்து Vishnu வந்து சொன்னதை செஞ்சிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி அதில் கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேரை வந்து டேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அர்ச்சனா, அதுக்கப்புறம் மணி, ரவீனா, அதுக்கப்புறம் தினேஷ், இவங்க நாலு பேரை மட்டும் டேக் பண்ணியிருந்தாங்க. கூல் சுரேஷ் வந்து இன்ஸ்டாகிராமில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அவரை டேக் பண்ணல. ஸோ இவங்கள தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டேக் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னும் வந்து எல்லா எல்லா கண்டஸ்டன்ட்டும் ஆக்டிவ் ஆக்டிவ் ஆகிட்டாங்க. ஸோ இந்த இந்த ஒரு வீடியோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏன்டா டேய் அப்படிங்கிற மாதிரி ஐஷு வந்து காமெடியாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது அது கீழே ஏகப்பட்ட ரிப்ளேஸ் இருந்தது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வரையும் வந்து அர்ச்சனா மட்டும்தான் வந்து ஆளையே காணோம், எங்கே போனாங்கன்னே தெரியல. ஸோ எல்லாருமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இல்லை என்ன தான் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. என்ன இருக்கும் நீங்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ Vishnu சொன்னதை செஞ்சதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.